வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். 2024ஆம் ஆண்டு சீரும் சிறப்புடனும் செல்வச் செழிப்புடனும் மன நிம்மதியுடனும் அமைய எனது இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இரவு தூங்குவதற்கு முன் இந்த இலையை இந்த இடத்தில் வைங்க, நிச்சயமாக பணம் சேரும். ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோங்க. அதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக உங்களுக்கு பரிகாரங்கள் சொல்லப்படும். பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் நிச்சயமாக கொடுக்கிறேன். இன்றைய நாள் வருடத்தின் முதல் நாள் ஆனா இன்று திங்கட்கிழமை. இன்றைய தினம் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. எப்பவுமே பிரியாணி இலை தாந்திரிகத்தை செய்யும் போது முழு நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா தான் அதனுடைய பலன் ரொம்ப சீக்கிரமா உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நம்ம மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டவருமே பாத்தீங்கன்னா இந்த பிரியாணி இலை தாந்திரிகத்தை தொடர்ந்து செய்துட்டு வராங்க. தொடர்ந்து அவங்களுக்கு சக்சஸ் அதை ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியும் நிறைய இடங்கள்ல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பிரியாணி இலைய வருடத்தின் முதல் நாளான இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. சுத்தமான பிரியாணி இலை இருக்கணும், காம்பும் இருக்கணும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த நுனி வந்து கிழிஞ்சிருக்க கூடாது. அது மாதிரி சில பிரியாணி இலைகள்லாம் பாத்தீங்கன்னா நடுவுல ஓட்ட ஓட்டையா இருக்கும், அல்லது ஒரு மாதிரி முட்டை முட்டையா பூச்சி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படிலாம் இருக்கக்கூடாது. சுத்தமான பிரியாணி இலையா இருக்கணும். ஒரே ஒரு பிரியாணி இலை எடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்தனத்தை நல்லா வந்து குழைச்சிக்கோங்க. சந்தனத்தை குழைச்சு அதை தொட்டு அது மேல ஃபுல்லா நல்லா தடவிட்டு ஒரு சிறிய கண்ணாடி டம்ளர்ல அந்த பிரியாணி இலையை போட்டுறணும். பிரியாணி இலையை போடுறதுக்கு முன்னாடி நீங்க எதற்காக உங்களுக்கு கடன் தீரணுமா, பணம் சேரணுமா, அடகு வைத்த நகையை மீட்கணுமா, இல்ல குடும்ப பிரச்சனை தீரணுமா, உங்க பிரச்சனை என்னவோ பிரியாணி இலையை கையில வச்சு மனதார வடக்கு திசையை நோக்கி நின்று வாராகி தேவியையும் உங்கள் குலதெய்வத்தையும் குபேரனையும் நினைத்து மனதார வணங்கிட்டு பிரியாணி இலையை அந்த கண்ணாடி டம்ளருக்குள்ள போட்டு அரிசி பாத்திரத்துக்குள்ள வச்சிடணுங்க. அரிசி பாத்திரத்துல வச்சு குறைஞ்சது 7 நாள் இருக்கட்டும். இன்னைக்கு வச்சிருக்கீங்கன்னா இன்னையில இருந்து 7 நாள் கழிச்சு அந்த பிரியாணி இலையை எடுத்து எரிச்சிடணும். சந்தனம் தடவிய பிரியாணி இலை உங்களுக்கு தேவையானவற்றை நிச்சயமாக உங்களிடத்தில் ஈர்த்து கொடுக்கும். வராமல் ஆனா மறக்காம 7 நாள் கழித்து, இன்றைய நாளை கணக்குல வச்சு 7 நாள் கழித்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கற்பூரத்துல அல்லது விளக்குல காட்டி அந்த பிரியாணி இலையை எரிச்சிருங்க. தொடர்ந்து நீங்க இதை மாதிரி தாராளமா செஞ்சுட்டு வரலாம். இந்த கிழமையில தான் செய்யணுமாங்க அப்படிலாம் கிடையாதுங்க. இன்றையில இருந்து ஆரம்பிங்க. ஒவ்வொரு 7 நாளுக்கு ஒரு முறையும் இதை மாதிரி நீங்க அரிசி பாத்திரத்துக்குள்ள பிரியாணி இலையை வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.